ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனல் Sharan K விலாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வ வந்தபோது எங்கள் அம்மா தண்ணி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நானும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். வாங்க எப்படி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாய்து. இப்போதான் அம்மா இது பண்ணிட்டு இருக்காங்க. அருவி மாதிரி எப்படி வருது பாருங்க. அடுத்து அடுத்து எங்கெங்க போகணும்னு பார்ப்போம். பையன் நினைச்சிட்டு வாங்க போவோம். இப்போ வந்து இங்கே பாயுது. எல்லாமே ஏரி மாதிரி எங்கள் அம்மா வெட்டி வச்சுருக்காங்க. சரி வாங்க அங்கிட்டு. இன்னைக்கு நைட்டு சளி பிடிக்க போகுது. சளியா நைட்டு சளியாக பிடிக்க போகுது. எவ்வளோ தண்ணி பாய்ந்துருக்கு, நம்ம கால் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு. இப்போ இங்கே இருந்திருக்கு, ஆனால் இப்போ தண்ணி வத்திருச்சு. இங்கே அப்புறம் அங்கே என்ன போகலாங்க. அடுத்து அங்கிட்டு போவோம். மறுபடியும் அந்த பா பாய்கிற இடத்துக்கே போவாங்க. எவ்வளோ அழகா இருக்கு, மண்ணெல்லாம் அழகா தண்ணி இருக்க, ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு. அப்படியே படுத்து குளிக்க ஆர்வம் இருக்கு. கைஸ், நான் ஹோம்ஒர்க் எழுதணும், டைம் ஆச்சு. பாய்.